ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து சூப்பரான ஒரு எஃபெக்டிவான ஃபேஷியல் தான் பண்ண போகிறோம். ஃபேஷியல்னு நீங்கள் நினச்சிக்காதீங்க, ரொம்ப லாங்காக போகும் அப்படின்லாம் நினைக்க வேண்டாம். ஷார்ட்டாக பண்ணிடலாம். ரெண்டே ரெண்டு ஸ்டெப் மட்டும்தான், ரொம்ப சிம்பிளாக இருக்கும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருள்களை வச்சு இந்த ஃபேஷியல் நம்ம பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும், நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். இப்போ வந்து அந்த ஃபேஷியலுக்கு வந்து முக்கியமாக ஒரே ஒரு பொருளை நம்ம ஆட் பண்ணி தான் இந்த ஃபேஷியலை நம்ம பண்ண போகிறோம். அதுக்கு முக்கியமான பொருள் என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா வடிகஞ்சி தாங்க எடுத்திருக்கோம். இந்த வடிகஞ்சியை வச்சு தான் அந்த ஃபேஷியல் நம்ம பண்ண போகிறோம். எப்படி நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணுறது, எவ்வளோ நேரம் ஃபேஸில் வச்சிருக்கிறது அப்படின்னு நம்ம டீட்டெயிலாக வீடியோக்குள்ள போய் பார்த்துட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம ஃபேஷியல் பண்ணுறதுக்கு என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா வடிகஞ்சி தாங்க எடுத்திருக்கோம். இந்த வடிகஞ்சி வந்து இந்த மாதிரி கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. திக்கானா நீங்கள் முந்தின நாளே வடித்து வச்சிருக்க கஞ்சியாக அப்படியே வச்சிருங்க. ஃப்ரிட்ஜிலலாம் வைக்க வேண்டாம், வெளியிலேயே வச்சிருங்க. இது வந்து இந்த மாதிரி திக்காயிடும். கொஞ்சம் ரைஸ் கூட இதில் கிடக்கு, நான் கிடக்கட்டும்னு விட்டுட்டேன். ஏன்னா மேலாவில் நம்ம அந்த கஞ்சியை மட்டும்தானே எடுக்க போகிறோம், அதனால் நான் கூட இருக்கட்டும்னு விட்டுருக்கேன். இந்த மாதிரி கொஞ்சம் திக்காக இருக்கணும், அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த கஞ்சியை வச்சு நம்ம ஃபஸ்ட்டு வந்து நம்ம கிளென்ஸ் பண்ண போகிறோம் நம்ம ஃபேஸுக்கு. நார்மலாகவே இந்த கஞ்சியை வந்து வச்சு நம்ம ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிட்டு வந்தாலே ஃபேஸ் நல்லா பிரைட்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம இது கூட ஒரு ரெண்டே ரெண்டு பொருளை மட்டும் ஆட் பண்ணி நம்ம ஃபேஸை வந்து நல்லா கிளென்ஸ் பண்ணிக்கலாம் ஃபஸ்ட்டு. இப்போ இந்த மாதிரி ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கோங்க. நம்ம ஃபேஸுக்கு தேவையான அளவு இந்த கஞ்சியை எடுத்துக்கலாம். வடிகஞ்சியை ரைஸ் இல்லாமல் எடுத்துக்கோங்க. எனக்கு ஒன்று ரெண்டு ரைஸ் இருக்குது வருது. இந்த மாதிரி கஞ்சியை மட்டும் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இப்போ இதில் வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா ஆலோவேரா ஜெல் தான் ஆட் பண்ண போகிறோம். கலர்லெஸ் ஆலோவேரா ஜெல்லாக பார்த்து வாங்கிக்கோங்க. இப்போ இந்த ஆலோவேரா ஜெல் வந்து ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு நான் இதில் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த ஆலோவேரா ஜெல் போட்டு கலந்தீங்கன்னா நல்ல ஒரு க்ரீம் மாதிரி நமக்கு வந்துடும். எப்படி வருது பாருங்க, நல்லா திக்காக வருது. நீங்கள் வந்து உங்கள்கிட்ட நேச்சுரல் ஆலோவேரா இருந்துச்சுன்னா அதை எடுத்து நல்லா கட் பண்ணிட்டு அந்த பல்ப்பை மட்டும் எடுத்து மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு அதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் இல்லாதனால நான் வந்து கடையில் வாங்கின ஆலோவேரா ஜெல்லை வந்து யூஸ் பண்ணிட்டேன். இப்போ அடுத்து வந்து இது கூட வந்து ஆட் பண்ண போகிறது விட்டமின் இ கேப்சூல். அப்படி இருந்தால் இருந்தால் விட்டமின் இ கேப்சூல் ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாதவங்க கோகோனட் ஆயில் தாராளமாக நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா நம்ம ஃபேஸை வந்து மாய்ச்சராக வச்சுக்கோம். நீங்கள் நீங்கள் வந்து ரெண்டு விட்டமின் இ கேப்சூல் வந்து ஆட் பண்ணுவீங்களா அந்த அளவுக்கு இதில் வந்து கோகோனட் ஆயிலை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு ஆயில், அதாவது ரெண்டு டியூப் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த அளவுக்கு நீங்கள் கோகோனட் ஆயில் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு ரெண்டு மூணையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண நல்லா ஒரு க்ரீம் மாதிரி உங்களுக்கு வந்துடும் பாருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணணும் நீங்கள்.
ஃபேஸை வந்து நல்ல ஒரு க்ளோ ஆக்கி கொடுக்கும். இப்போ நான் உங்களுக்கு அப்ளை பண்ணி காட்டுறேன் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இதை நீங்கள் என்ன பண்ணலாம்னா, இந்த மாதிரி நிறைய கூட ரெடி பண்ணிட்டு ஃப்ரிட்ஜை ஸ்டோர் பண்ணி வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் தாராளமாக. டெய்லியும் கூட உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டு வரலாம். இந்த கஞ்சியை வந்து தொடர்ந்து நம்ம பயன்படுத்திட்டு வந்தோம்னா பிம்பிள்ஸ் இருக்கிறவங்களுக்கு பிம்பிள்ஸ் எல்லாம் க்யூர் ஆயிடும். இந்த கஞ்சி வந்து நம்ம பயன்படுத்த பயன்படுத்த நம்ம ஃபேஸில் சுருக்கங்கள் நல்லாவே மறைஞ்சிருங்க. அந்த அளவுக்கு நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். இப்போ பாருங்க, நல்லா ஒரு க்ரீம் மாதிரி வந்துருச்சு பாருங்க. பார்க்கறதுக்கு எப்படி இருக்கு பாருங்க. இப்போ இதை வந்து என்னுடைய ஃபேஸில் நான் அப்ளை பண்ணி நல்லா கிளென்ஸ் பண்ண போகிறேன். ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்னன்னா கிளென்ஸ் பண்ணுறது. அடுத்து நம்ம பேக் போட்டுக்கலாம்.
இப்போ நம்ம கிளென்ஸ் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணியாச்சு. இதை நான் என்னுடைய ஃபேஸில் அப்ளை பண்ண போகிறேன். பொட்டெல்லாம் ரிமூவ் பண்ணிவிடுங்க. இது மாதிரி பேண்ட் இருந்தால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைன்னா நார்மலாக விட்டுக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம கையிலேயே எடுத்து நான் அப்ளை பண்ணுறேன். ப்ரஷ் இருந்தால் நீங்கள் ப்ரஷ்ஷில் கூட அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் இந்த மாதிரி கையில் எடுத்து நீங்கள் அப்ளை பண்ணால் தான் நல்லா கிளென்ஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும்.
உங்ககிட்ட விட்டமின் இ ஆயில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதையும் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கண்ணு கடிக்கலாம் இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணி விட்டுருங்க. நம்ம ஃபுல்லாக அப்ளை பண்ணிடலாம். எப்படி இருக்கு பாருங்க, நான் பளபளன்னு தெரியுது ஃபேஸு. விட்டமின் இ ஆயில் இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் கோகோனட் ஆயில் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். பாதாம் ஆயில் இருந்தால் அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்படி ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி லைட்டாக ஜென்டலாக அந்த மாதிரி மசாஜ் கொடுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி ரெண்டு கையில் மசாஜ் கொடுத்துக்கோங்க. நல்லா கண்ணை சுற்றி இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா நல்லா ரிலாக்ஸ்டாக இருக்கும். நல்லா உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். முப்பது வயசுக்கு மேலே ஆனாலே இந்த மாதிரி நம்ம ஃபேஸை மெயின்டைன் பண்ணிக்கிட்டா தான் நம்ம ஃபேஸ் வந்து நல்லாயிருக்கும். இல்லைன்னா ரொம்ப ஏஜ் ஆன மாதிரி ஆகிடும். மைல்டாக பண்ணியாச்சு. இதை வந்து நம்ம அப்படியே விட்டுறலாம். கொஞ்சம் ட்ரை ஆகட்டும். அதுக்கப்புறமே நம்ம வாஷ் பண்ண வேண்டாம். அப்படியே லைட்டாக தொடச்சி மட்டும் எடுத்தால் போதும். இது நம்ம ஃபேஸ்லேயே இருக்கட்டும். ஃபேஸ் பாருங்கள், உங்களுக்கே டிஃப்ரென்ஸ் தெரியும். நல்லா பிரைட் ஆயிடுச்சு பாருங்க. இந்த டூ ஸ்டெப்ஸ் ஃபேஸ் ஃபேஷியலை வந்து நீங்கள் வந்து வாரத்துக்கு ஒரு டைம் பண்ணிங்கனாலே போதும். இதை ஒரு டைம் நீங்கள் பண்ணி பாருங்கள். பார்லரே போக வேண்டிய அவசியம் இருக்காது. அந்த அளவுக்கு ஒரு நல்ல எஃபெக்டிவாக இருக்கும். உங்களுக்கு கட்டாயமாக நான் பண்ண சொல்ல, உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் ஃபேஷியல் பண்ணுங்க.
இப்போ நம்ம அப்படியே விட்டுடலாம். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கிட்ட அப்படியே இருக்கட்டும். அப்புறமேட்டு ஃபேஸை வந்து லைட்டாக தொடச்சிட்டு நம்ம ஃபேஸ் பேக் தான் போட போகிறோம். இப்போ டுவெண்ட்டி மினிட்ஸ் மேலே ஆகிப்போச்சு. இப்போ வந்து நான் ஃபேஸை வந்து தொடச்சி எடுத்துட்றேன். நம்ம வந்து கழுவ வேண்டாம், தொடச்சி மட்டும் எடுத்துட்டா போதும். ஃபேஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு உங்களுக்கே தெரியும். நல்லா எவ்வளோ பிரைட்டாக இருக்குது பாருங்கள். இப்போ ஃபுல்லாக தொடச்சாச்சு. நல்லா சாஃப்டாக இருக்குது, நல்லா ஷைனிங்காகவும் இருக்குது பாருங்கள் ஃபேஸ். இப்போ நம்ம அடுத்த ஸ்டெப்புக்கு போயிடலாம். இப்போ நம்ம ஃபேஸ் பேக் போடுறதுக்கும் இந்த கஞ்சி தண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து இந்த பொடியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது என்ன அப்படின்னா அரிசி மாவு தாங்க, ரைஸ் ஃப்ளார் தான் இது, வேறு எதுவுமே கிடையாது. இந்த மாதிரி நைஸாக பொடிச்சிருக்கணும், கொர கொரன்னு இருக்கவே கூடாது. அப்புறம் அது ஸ்க்ரப் மாதிரி ஆயிரும். நீங்கள் பேக் போடணுன்னா நல்லா நைஸாக நம்ம வந்து இடியாப்பத்துக்கு அப்புறம் புட்டுக்கெல்லாம் அரைப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நைஸாக இருக்கணும் உங்களுக்கு. அது பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, இந்த மாதிரி இருக்கணும். கொர கொரன்னு எடுத்துடாதீங்க. அப்படியே நீங்கள் வந்து அரைக்கிற மாதிரி இருந்தால் நல்லா தண்ணியில் ஊற வச்சுட்டு அப்புறமேட்டு நல்லா தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு மிக்சியில் போட்டு அரைசி அரைச்சிட்டு நல்லா சளிச்சிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நான் என்னுடைய ஃபேஸுக்கு தகுந்தது மாதிரி எடுத்துக்கிறேன். ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறேன். நெக்குக்கு போடுற மாதிரி இருந்தால் இன்னும் அதிகமாகவே நீங்கள் எடுத்துக்கோங்க. நெக்குக்கு வேணாம் அப்படின்னா இதை மட்டும் எடுத்துக்கோங்க, இந்த அளவுக்கு மட்டும் எடுத்துக்கோங்க. இப்போ அதே கஞ்சியை மட்டும் நம்ம வடிச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப ஊற்றிட வேணாம், கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சியில் எடுத்துக்கிட்டால் தான் நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணுறது கரெக்டாக இருக்கும். இமீடியட்டாக உங்கள் ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்டாக ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த பேக்கை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ எங்கேயும் வெளியில் கிளம்புறீங்க, ஃபேஸ் வந்து பிரைட்டாக இல்லை டல்லாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த டூ ஸ்டெப்ஸ் ஃபேஷியலை நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா ஒரு நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா க்ரீம் மாதிரி இருக்குது பாருங்கள். நல்லா கட்டிகள்லாம் இல்லாமல் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கணும். இது ரெண்டை தான் நம்ம பேக்காக போட போகிறோம், வேறு எதுவுமே இதில் ஆட் பண்ண போகிறதில்ல. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும் உங்களுக்கு. இப்போ என்னுடைய ஃபேஸில் பேக் போட போகிறேன். இப்போ நம்ம பேக் ரெடி பண்ணியாச்சு. இந்த மாதிரி இருக்கணும் உங்களுக்கு. ப்ரஷ் இருந்தால் தாராளமாக ப்ரஷ் எடுத்துக்கோங்க. அப்போ உங்களுக்கு ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப டைட்டாக போட்டுக்கலாம். இப்போ நான் ஃபேஸில் அப்ளை பண்ண போகிறேன்.
பேக் போட்டு டுவெண்ட்டி மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. நல்லா ட்ரை ஆனதுக்கு அப்புறமேட்டு நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். நல்லா சில் வாட்டரில் வாஷ் பண்ணுங்கள். நீங்கள் எப்பயுமே பேக் போடும்போது நெக்குக்கு சேர்த்தே போட்டுக்கோங்க. அப்போ தான் ஈவனாக நமக்கு தெரியும், ஈவன் டோனில் தெரியும். பார்லரில் போய் நம்ம ஃபேஷியல் பண்ணால் கண்டிப்பாக சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு மேலே ஆகிடுங்க. இந்த மாதிரி நம்ம வீட்லேயே டூ ஸ்டெப்ஸில் நம்ம பண்ணிக்கிட்டோம்னா நம்ம ஃபேஸ் நல்லா பிரைட்டாக இருக்கும். நீங்கள் பார்ட்டி ஃபங்க்ஷன் போகிறச்ச இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அப்படி தான் நம்ம ட்ரை பண்ணணுன்ற அவசியம் இல்லை. வீக்லி ஒன்ஸ் இதை வந்து ட்ரை பண்ணுங்கள், நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். நல்லா திக்காக போட்டுக்கோங்க. இப்போ நான் ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டேன். அப்படியே நம்ம டென் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் நம்ம விட்டுறலாம். நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் என்னோட ஃபேஸை வாஷ் பண்ணிட்டு எந்த அளவுக்கு நமக்கு ரிசல்ட் வந்திருக்கு அப்படின்னு நீங்கள் லைவாகவே பார்க்கலாம். இப்போ டுவெண்ட்டி மினிட்ஸ் கழிச்சிட்டு நான் உங்களை பார்க்குறேன். வெயிட் பண்ணுவோம். ஃபேஸ் பாருங்கள், ரொம்பவே நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை ஆகிட்டா தான் ரிசல்ட் நல்லாயிருக்கும். இப்போ என்னோடய ஃபேஸை வந்து நல்லா நான் வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். வாஷ் பண்ணிட்டு வந்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். நீங்கள் வந்து ஃபேஸ் பேக் வந்து போடும்பொழுது எப்படின்னா நல்லா கொர கொரன்னு இருக்கவே கூடாது. நல்லா நைஸ் பவுடராக இருக்கணும் ரைஸ் ஃப்ளார் வந்து. அதனால் அதான் உங்களுக்கு வந்து முகத்தை வந்து டேமேஜ் பண்ணாது. ஸ்க்ரப் பண்ணுற மாதிரி இருந்தால் அந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். நம்ம வந்து பேக்காக போடும்பொழுது நல்லா நைஸாக இருக்கணும், சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்கணும். இப்போ நான் ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். இப்போ நான் ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். ஃபேஸ் எப்படி இருக்கு பாருங்க, எந்த அளவுக்கு இன்ஸ்டண்ட்டாக நல்ல ஒரு பிரைட்டாக இருக்குது. உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். ஏற்கனவே இருந்த என்னோட ஃபேஸுக்கும் இப்போ இருக்கிற ஃபேஸுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் தெரியும் உங்களுக்கு. நல்லா இந்த மாதிரி தொடச்சிடலாம். எப்படி இருக்கு பாருங்க ஃபேஸ், செம்மையாக இருக்குது. இந்த ஃபேஸ் பேக், இந்த ஃபேஷியல் எப்படி பண்ணுறதுன்னு நான் எப்படி பார்த்தேன் அப்படின்னா, நடிகை ரேகா மேம் வந்து இந்த வீடியோ போட்டிருந்தாங்க. அவங்க வீடியோ பார்த்துட்டு நான் வந்து ட்ரை பண்ணேன். எனக்கு நல்ல ரிசல்ட் கிடச்சிது. அதனால தான் இந்த வீடியோ உங்களுக்கு நான் போஸ்ட் பண்ணுறேன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். மேம் அப்பயே சொல்லியிருந்தாங்க, நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும், ஃபேஸ் நல்லா இருக்கும், க்ளோவாக இருக்கும், சுருக்கங்கள்லாம் இல்லாமல் இருக்கும், இளமையாகவே உங்கள் ஃபேஸை வச்சுக்கலாம் அப்படிலாம் கூட நிறைய டிப்ஸ் எல்லாம் சொல்லியிருந்தாங்க. அதனால தான் நானும் ட்ரை பண்ணி பார்த்தேன். எனக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். கண்டிப்பாக வீடியோ பார்த்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க. Tata, see you, bye bye. Next video பார்க்கலாம்.